திண்டுக்கல் காட்டாஸ்பத்திரி அருகே தனியார் மண்டபத்தில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் number one tongue slip king என ரத்தத்தின் ரத்தங்களால் அன்போடு அழைக்கப்படும் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எல்லா வாக்குறுதியும் எல்லாம் பேசப்படும். பிறகுதான் அதனுடைய அத்தனை டீட்டெயிலும் இனிமேல் தான் வரும். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அத்தனை வாக்குகள் இனிமேல் அதிமுக கழகத்தின் கூட்டணிக்கும் தேசிய கூட்டணிக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அத்தனையும் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு முறையும் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அரசியல்வாதிகள் பேசுவார்கள். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதுதான் அற எங்களுடைய சூழ்நிலை என்பது சொல்லியிருக்கிறோம். போன தடவை பேசுனது, அதுக்கு முந்தி பேசுனது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் தொடச்சிடணும், கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுங்க. இப்போ இருக்கிற நிலை தான் உண்மையான நிலை. அதனோட முடிவு கட்டினது அமித்ஷா அவர்கள். அவர் என்ன போனார், அவர் தனிப்பட்ட விஷயத்துக்கு போனாரா போனாரா வந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தொலைக்காட்சி செய்தி பத்திரிகை போட்டது, அதை பற்றி திரு செங்கோட்டையன் அவர்கள் எதுவும் சொல்லவே இல்லை. நீங்களாக கற்பனையில் கேட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர் வேறு எதுனா சொந்த பிரச்சனைக்கு போயிருப்பார். நீங்களா அப்படி போயிருக்கலாமா வந்திருக்கலாமான்னு டெய்லி ஸ்டோரி எழுதுறீங்க, அதில் உங்களுக்கு சந்தேகம் வருது. அப்படிலாம் இல்லை. எல்லாரும் இணைஞ்சது தான் எடப்பாடியார் தலைமை. இணைஞ்சு தானே எங்களோட தானே இருக்கார். வெளிநடப்பு செய்யும்போது இருந்தார், எல்லாமே பார்த்துட்டீங்க.